Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி பாலக்கீரை பொரியல். இந்த கீரை சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. பாலக்கீரை யூஸ் பண்ணி கீரை பொரியல் பண்ணலாம். கீரையில் பருப்பு சேர்த்து போட்டு கடையலாம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கு சைட் டிஷ்க்கு பாலக் பன்னீர் பண்ணலாம். இந்த பாலக்கீரையை பசலைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாலக்கீரையில் கால்சியம், மெக்னீசியம், காப்பர் மற்றும் விட்டமின் கே அதிக அளவில் இருக்குது. அதனால் எலும்புகள் மற்றும் பற்களை உறுதியாக வச்சிக்க இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த கீரை இரத்த சிவப்பு அணுக்களை உற்பத்தி செய்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதனால் இந்த கீரையை நம்ம டயட்டில் சேர்க்கும்போது அனீமியா ஏற்படாமல் தடுக்குது. இந்த கீரையில் ஃபோலிக் ஆசிட் அதிக அளவில் இருக்கிறனால ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ் இதை நல்லா எடுத்துக்கலாம். பசலைக்கீரையில் இருக்கிற பொட்டாசியம் நம்ம நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்துது. கீரையை நல்லா 2-3 தடவை தண்ணியில் அலசிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பொதுவாகவே கீரை ஜீரணமாகிறதுக்கு டைம் ஆகும். அதனால் சமைச்ச கீரையை நீங்கள் காலையில் சாப்பிட்லாம், இல்லாட்டி மத்தியானம் சாப்பிட்லாம். கண்டிப்பாக சமைச்ச கீரையை நைட் சாப்பிடாதீங்க. கீரையை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கடாயை அடுப்பில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு. வத்தல் ஒன்று சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரையை இதோட ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே கீரை வதங்குறதுக்கு முன்னால் உப்பு ஆட் பண்ணக்கூடாது. சட்டியில் கீரையை போடும்போது கீரையோட அளவு நிறையா இருக்கும். நமக்கு உப்போட அளவு எவ்வளோ போடணும்னு கரெக்டாக தெரியாது. கீரை நல்லா வதங்கின பிறகு பார்த்தோம்னா அளவு ரொம்ப கம்மியாயிரும். கீரையோட அளவை பார்த்துட்டு கீரை நல்லா வதங்கின பிறகு உப்பு சேருங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம்.
கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த அளவு கீரைக்கு 3 முட்டை இல்லாட்டி 4 முட்டை வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பசலைக்கீரையில் முட்டை ஊற்றி வதக்கும் போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. முட்டையும் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. கிளறிக்கிட்டே இருங்க, அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். இப்போ கீரைக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பூ 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுவையான ஹெல்த்தியான பாலக்கீரை பொரியல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.